வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி தான் கலத்திரம். நாம் திருமண சம்பந்தப்பட்ட பதிவுகள் தான் இப்போ போட்டுன்னு இருக்கோம். அதனால் திருமண சம்பந்தப்பட்ட காரகத்துவமான கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் அல்லது காலபுருஷ தத்துவப்படி மிதுனத்தில் சுக்கிரன் அமர்ந்தாலும் அந்த ஜாதகர் ஜாதகிக்கு எவ்வாறெல்லாம் அந்த திருமண பாவங்கள் இயங்கும் அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு விதியை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த அமைப்பு வந்து ஏழாம் அதிபதி மூன்றில் மிதுனத்தில் சுக்கிரன், இந்த அமைப்பு விரைவாக திருமணம் நடக்கும், சீக்கிரமே திருமணம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் விஷயம். இந்த இந்த அமைப்பு தான் என்ன நடக்கும் அப்படின்னா, சில பேர் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆமாம், யாருக்குமே தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போய் வெளியில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பல வீடுகளில் இன்னொன்று நடக்கும். பெரியவா இருக்க அண்ணா இருக்கக்குள்ளே தம்பிக்கு திருமணம் நடந்துடும். இந்த மாதிரி ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் இருக்கும். சில ஜாதகங்கள் என்ன நடக்கும்னா, திருமணம் நடக்கிறதுக்கே நிறைய டைம் எடுத்துக்கும், நாள் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தன்னுடைய சகோதரனுக்கு முன்னாடி திருமணம் நடந்தவுடன் இவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டு ஆப்ஷன்லையும் இதை எடுத்துக்கலாம். ஆமாம், நண்பர்கள் உதவியோடு காதல் திருமணம் நடக்கும். ஆமாம், நாலு பேர் சேர்ந்துட்டு கார் வச்சுட்டு கூட்டின்னு போய் எங்கேயாவது தெரியாமல் இடத்துல திருமணம் பண்ணிட்டு வராங்க இல்லைங்களா, இந்த நாடோடிகள் படம் மாதிரிலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஜாதகத்துக்கு நடக்கும். மூன்றாம் இடத்தில் மிதுனத்தில் சுக்கிரன், ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில், இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆமாம், கல்யாணம் நடந்திருந்தாலும் சரி, கல்யாணம் நடக்கிறச்சும் சரி, கண்டிப்பாக இந்த அமைப்புகள் தன்னுடைய திருமணத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆமாம், இது பின்னாடி ஃபியூச்சரில் உதவும். திருமணத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணோம், திருமணத்தெல்லாம் பதிவு பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக பதிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கணும்.
திருமணம் நிச்சயதார்த்தமும் திருமணமும் ஒன்றாக வைக்கக்கூடாது. ஆமாம், சில விஷயத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கல்யாண மண்டபத்தில் தான் வந்து பாக்கு மாற்றிண்டு அப்படியே திருமணத்தை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நடக்கும். அது நடக்க நட நடந்து தான் இருக்குது. அந்த மாதிரி இந்த அமைப்புகள் இருந்தால் ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்திலும் மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. நிச்சயதார்த்தமும் திருமணமும் ஒன்றாக வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். கோவில்களில் திருமணம் நடக்கும். கோயில்களில் திருமணம் நடந்தாலும் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதே மிக மிக ஒரு குறிப்பாக இருக்கும். மிதுனத்தில் சுக்கிரன் அந்த ஆண்மகனுக்கு அந்த பெண் எப்படி அமைவாங்கன்னா, அந்த வீட்டினுடைய சிறிய பெண்ணாக இருப்பாள். அதை கடைக்குட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதாம்பா கடைசி பெண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த பெண்ணுக்கு அப்புறம் ஒரு பெண் இருக்க மாட்டா. இந்த விஷயங்களும் நடக்கும். ஆமாம், உடல் வாகு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, படித்து விட்டு வேலை செய்யும் மனைவியோ கணவனோ அமைவார். என்ன சார், வேலைக்கு போகிற கணவன் மனைவி அமைவார்கள் அப்படின்னு. ஆணோட ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருந்தால் மனைவி வேலைக்கு போவாங்க. பெண்ணோட ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருந்தால் கணவர் கணவர் வேலைக்கு தான் சார் போயாகணும், கண்டிப்பாக சம்பாத்தியம் பண்ணி தானே ஆகணும், ஒரு சரியான வேலைக்கு செல்லுவாங்க, ஒரு நிரந்தரமான வேலைக்கு செல்லுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கலாம். ஆமாம், தாயின் மீது அலாவித அன்பு உள்ள குழந்தையாக இந்த குழந்தைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகர் இருக்கக்கூடிய திசையிலிருந்து தெற்கு தென்மேற்கு பகுதிகளில் கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ அமைவார்கள். யாருக்கு வேணாலும் இந்த அமைப்பு இருக்கட்டும், அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார், அவங்க வாசல் எந்த அமைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வடக்கு அல்லது வடமேற்கு வீடாக அந்த வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வீடுன்னா என்ன? தலை வாசல் தான் வீடு. அப்போ வடக்கு மேற்கு கண்டிப்பாக அந்த தலைவாசல் சம்பந்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். கட்டாயம் சொல்லிடலாம். ஆமாம், ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது மேக்சிமம் தனக்குத்தானே தேடிக்கொள்ளும் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அவங்களே வந்து கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் தேடிக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் பதிவு சொல்லுங்கள். சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் வேறொரு வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். சர்வம் சக்தி.